இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் எங்கள் அக்கா வச்ச mutton gravy அரைச்சி வச்ச சுவையோ சுவை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் மல்லி, சோம்பு, சீரகம், மிளகு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக வறுபடும் போதே பட்டை, கிராம்பு, பூவு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்று சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்ந்து மிதமான சூட்டில் வச்சு நல்லா வறுத்தெடுத்து ஆற வச்சு மிக்சியில் வச்சு பொடியை பண்ணிக்கோங்க. அதே பேனில் தாராளமாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. ரெண்டு பட்டை துண்டு, கொஞ்சம் பூ இதை மட்டும் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் எக்கச்சக்கமான சின்ன வெங்காயத்தை நறுக்கி போடணும். வெங்காயக்கறியா இல்லை mutton கிரேவியான்னு இல்லை, டேஸ்ட்டே அதுதாங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா ரெண்டாக கட் பண்ணி தாராளமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு கிரேவிக்கு அந்த ஸ்ட்ரக்சர் வரணும் அப்படின்னா நம்ம வந்து பொறுமையாக சமைக்கணும். அப்போ தான் அந்த சமையலோடக்கு சுவை கூடும். அதே மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கலாட்டி கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா இருக்காது. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எந்த பாத்திரத்தில் சமைக்கிறீங்களோ இல்லையோ, கொஞ்சம் மண் சட்டிலையும் சமைச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுவை பிடிச்சிக்கிருச்சுன்னா அந்த பாத்திரத்தை நம்ம விட மாட்டோம். அதே மாதிரி தான் கிராமத்துலலாம் மண் சட்டியில் சமைக்கிறாங்க. ஒரு தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா மட்டனை நல்லா விறகடுப்புலையே குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்கும் போது mutton வேக வச்ச தண்ணியை தனியாக எடுத்து வச்சுட்டு மட்டனை மட்டும் இது கூட சேர்த்துக்கிறோம். மட்டனை மட்டும் சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். கலருக்காக கொஞ்சம் காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டாச்சு. இந்த கறியோட ஸ்பெஷலே வந்து பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் தாங்க. அந்த காலத்துலலாம் காரத்துக்காக இப்போ தான் நம்ம கலர் கலரான பொடி, கார மிளகாய்த்தூள்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். மிளகுல இருக்கிற மருத்துவ குணமே தனி தான். மிளகு தூள் மட்டுமே அதிகமாக சேர்த்து பண்ணணும் அப்படின்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது, நம்ம சமைக்கிற சமையலுக்கும் எக்ஸ்ட்ரா சுவை கொடுக்கும். தண்ணி எதுவுமே சேர்க்கலை, கறி கூடவே மசாலா மட்டும்தான் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருக்கோம். எப்படி கொதிச்சு வருதுன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கறி வேக வச்ச தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக குழம்பு மாதிரி வேணும்னா கூட கொஞ்சம் தண்ணி குழம்புனா தண்ணி சேர்த்துக்கிறலாம். இது கொஞ்சம் கெட்டியான கிரேவினால் அளவாக மட்டும் தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சு கொதிக்க விடணும். இப்போ நல்லா கொதிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கறி ஏற்கனவே வேக வச்சுருக்கோம். அந்த மசாலா கறியில் சேர்க்கிறதுக்கு மட்டும்தான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுறோம். ஆட்டுக்கறியை என்னதான் குக்கரில் வேக வச்சாலும் அந்த மண் சட்டியில் போட்டு விறகடுப்பில் வேக வச்சோன்னா பஞ்சை விட மெதுவாக சாஃப்டாக பிரிஞ்சு வரும்.
ஃப்ரெஷ்ஷான மசாலா அரைச்சி செஞ்சீங்க அப்படின்னா கிரேவிக்கு எப்போவுமே டேஸ்ட்டு. நல்லா பதினஞ்சு நிமிஷம் கொதித்ததுக்கு அப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூளும் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையும் தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணால் போதும். கொஞ்சம் கூட வரமிளகாவும் பச்சை மிளகாவும் சேர்க்காம பெப்பர் தூளில் மட்டுமே செய்கிற மாதிரி இந்த கிரேவி. இதோட கிரேவியோட டேஸ்ட்டே தனி. கொஞ்சம் கூட வரமிளகா பச்சை மிளகா சேர்க்காம அந்த காலத்தில் செய்கிற மாதிரி மண் சட்டியில் பெப்பர் தூள் அதிகமாக சேர்த்து நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும்.